முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா பதிமூணு வயசு பதினாலு வயசுல தான் பெண் குழந்தைங்களுக்கு முதல் மாதவிடாய் ஏற்படும். அது நார்மலான ஒரு ஏஜ் தான். ஆனா இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்க ஒன்பது வயசு பத்து வயசுல கூட முதல் மாதவிடாய் அட்டன் பண்றாங்க. இதுக்கு ப்ரிகோஷியஸ் பியூபர்ட்டி அப்படின்னு சொல்லுவோம். இது நார்மலான ஒரு விஷயமே கிடையாது. இப்படி ஏர்லியா பியூபர்ட்டி ஆகக்கூடிய குழந்தைங்களுக்கு ஃபியூச்சர்ல நிறைய பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஃபியூச்சர்ல, அதாவது இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மார்பக புற்றுநோய், கர்ப்பவாய் புற்றுநோய், blood pressure, sugar, hormonal issues, heart சம்பந்தமான பிரச்சனைகள், குழந்தையின்மை, இதுக்கெல்லாம் இந்த ஏர்லியா பியூபர்ட்டி ஆகிறது ஒரு முக்கியமான காரணமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால பெண் குழந்தைங்களோட பெற்றோராகிய நீங்க இதுக்கான பொறுப்பு கண்டிப்பா எடுத்துக்கணும். ஸோ அதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கு, இதை எப்படி நம்ம லேட் பண்ணலாம், குழந்தைங்களோட ஹெல்த்தை எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Talk of The Town சேனலை ஃபாலோ பண்ணுங்க. வரக்கூடிய அடுத்த வீடியோல இதோட டீட்டெயில்ஸான விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். மேலும் வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஒரு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.